Hello friends, welcomes to Ayan's garden. இங்கே பாருங்கள், இதெல்லாம் என்னுடைய கிட்டே இருக்க அடீனியம் செடிங்க. இங்கே பாருங்கள், இது பார்த்தா ஃபஸ்ட்டு மொட்டு விட்டுருக்குது. இது வந்து சிங்கிள் பெட்டலாக மல்டி பெட்டலாங்கிறது சரியாக தெரியலை. இங்கே பாருங்கள், பார்த்தா மொட்டு விட்டுருக்குது. இதுக்கு அடுத்தது இது வந்து இது சிங்கிள் பெட்டல் தாங்க. பிங்க் கலர், நல்ல டார்க் பிங்க்கு. இதை நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், ஏற்கனவே ஷார்ட்ஸ்லையும் போட்டிருந்தேன், லாங் வீடியோவிலும் போட்டிருந்தேன். இது வந்து 150 ரூபாய்க்கு வாங்கினதுண்டு. இந்த கேடக்ஸை பாருங்கள், இது வந்து என்ன கலருங்கிறது தெரியலை, பார்த்தா முட்டு விட ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து இதுவும் இன்னும் முட்டு விடலைங்க. இது என்ன கலருங்கிறதெல்லாம் தெரியலை. இதுவும் பார்த்தா முட்டு ஆரம்பிச்சிருக்கு. இது முட்டு வந்து நல்லா கொஞ்சம் டார்க்காக தெரியுது, நல்லா டார்க் பிங்காக இருக்குது. இது மல்டி பெட்டலாக சிங்கிள் பெட்டலாங்கிறது தெரியலை. இது வந்து சாண்டலில் வந்து லைட் பிங்க்கு சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பரான கலருங்க, அழகாக ஒரு இங்கே பாருங்கள், அது பார்க்கையில் பாருங்கள் நல்லா தெரியுது பார்த்தீங்களா? பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது பூக்கள் பூவும் பார்க்கையில் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இது இப்போ வந்து இது 10 நாள் ஆயிடுச்சு இந்த பூ மலர்ந்து. இந்த பாருங்க, இது கூட கீழே கூட ஒரு பூ விழுந்துருச்சு. இந்த பாருங்க, இதில் இந்த பாருங்க, இது கீழே விழுந்துருச்சு. இது வந்து சாண்டல் கலர் தான். இது பூ, இது மல்டி பெட்டல் தான் இதுவும். ஆனால் இது குரங்கு ஒடிச்சு விட்டு திருப்பி வந்துட்டுருக்கு. பக்கத்தில் இருக்க இன்னொரு, அது என்ன கலருங்கிறது தெரியலை. இதெல்லாம் வந்து கார்டன் டைரிங்கிற யூடியூப் சேனலில் எங்கே நான் அங்கே தான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா அவங்கள்ட்ட வாங்குறது நல்லா தரமாகவும் இருக்குது. செடிகள்லாம் நல்லா தரமாகவும் கொடுக்குறாங்க. பயப்படாமல் நம்ம செடிகள்லாம் அவங்கள்ட்ட அடீனியம் செடியெல்லாம் வாங்கலாம் தானே. கேடக்ஸ்லாம் பாருங்களேன், மொத்தம் 5 இது வந்து 1000 ரூபாங்கிற காம்போவில் நான் வாங்கினேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து அப்பப்போ வந்து உரங்கள் வைப்பேன். அதாவது டிஏபி வைப்பேன், அல்லது நம்மளுக்கு ரோஜா செடிகளுக்கு கொடுக்குற ஆர்கானிக் உரங்கள் இது எல்லாம் வைப்பேன். இப்போ வந்து நான் வந்து இந்த பாருங்கள், இது அமேசான் அடீனியம் க்ரோத் மிராக்கல்ண்டு. இது வந்து பார்க்குறதுக்கு நம்ம டிஏபி மட்டும் உருண்டையாக தாங்க இருக்குது. இது வந்து இந்த தான் இப்போ வந்து நம்ம செடிகளுக்கு அடீனியம் செடிகளுக்குலாம் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து ஆர்கானிக் தாங்க போட்டிருக்கு. இந்த பாருங்கள், NPK and organic fertiliser for better க்ரோத்துன்னு தான் போட்டிருக்குது. நம்ம வந்து நான் இதை அமேசானில் ஆர்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இப்போ ஆர்ட்ரு பண்ணிட்டேன். இது வந்து ஆர்கானிக்கா இல்லை இன்ஆர்கானிக்கான்னு தெரியலையேன்னு அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பித்தேன், இது எதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்த உடனே நான் பார்த்தது வந்து ஆர்கானிக்கா இன்ஆர்கானிக்கான்னு தான் ஃபஸ்ட்டு பாக்கெட்டை பிரித்து பார்க்கையில் பார்த்தேன். அதில் வந்து என்ன என்பிகே அண்ட் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் தான் போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மனசு திருப்தியாக இருந்துச்சு. இதில் வந்து நம்ம செடிகளுக்கு எப்படி கொடுக்கணும்னா 1.5 ஸ்பூன் எடுத்து அடினியம் மிராக்கல் கிரானுவல் வந்து ஒரு செடிக்கு வந்து 1.5 ஸ்பூன் போட சொல்லி ஒவ்வொரு இந்த பாருங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக போட சொல்லி ஒவ்வொருக்கும் விளக்கங்கள் போட்டிருக்கா. First step, second step, third ஸ்டெப்புன்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து 1.5 ஸ்பூன் நம்ம செடிகளுக்கு ஏன்னா இப்போ தானே ஃபஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் வந்து நம்ம 1.5 ஸ்பூன் போட வேணாம், கம்மியாகவே போட்டுக்கலாம். ஒரு 5 10 பால் எடுத்து ஒரு செடிக்கு போடலாம். இது வந்து 10 நாளையிலேருந்து 15 நாள் ரிப்பீட் பண்ணணும், ரிப்பீட்டடாக திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. பார்ப்போம் இதோடைய ரிசல்ட் எப்படி ஆகுதுன்னு. நம்ம இதை நம்ம செடிகளுக்கு கொடுத்து இதோடைய ரிசல்ட் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம செடிகளுக்கெலாம் ஃபஸ்ட்டு நம்ம இதை கொடுத்துருவோம். இதை கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம செடிகள்லாம் வந்து நல்லா வந்து மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுறணும். எந்த உரங்களுக்கு எந்த செடிகளுக்கு நம்ம உரங்கள் கொடுத்தாலும் அதுக்கு வந்து அந்த அதில் உள்ள இந்த களைச்செடிகள்லாம் எடுத்துட்டு மண்ணுகளையெல்லாம் நல்லா நம்ம கிளறி கொடுத்துடணும். இதே போல் எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து மண்ணை நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ இந்த செடியை அத்தனைக்குமே வந்து நான் மண்ணுகளையெல்லாம் கிளறி விட்டு வச்சுருக்கேன். இந்த செடிகளை எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கேடக்ஸ் தாங்க. ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு விதமான கேடக்ஸ் இருக்கும். இதுகளுடைய பூக்கள் ஒரு அழகுன்னா இதோடைய கேடக்ஸே ஒரு தனி அழகுதாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு செடியிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது கேடக்ஸ். இங்கே பாருங்கள், இதை பார்க்குறதுக்கே அழகழகாக இருக்குங்க கேடக்ஸு. இப்போ இதை வந்து நம்ம இதுக்கு உரம் கொடுத்துடலாம். இங்கேருங்க, இது பெரிய செடிங்கிறதுனால இந்த அளவு போடுவோம். நான் 1.5 ஸ்பூன் போட சொல்லியிருக்காங்க, நம்ம அந்த அளவு போட வேணாம். இதை வந்து இந்த அளவுக்கே போட்டுப்போம். ஏன்னா இப்போ தானே ஃபஸ்ட் டைம் தானே நம்ம போடுறோம். நம்ம வந்து அடினியத்தை நான் எதுக்கு விரும்ப ஆரம்பித்தேன்னாக்க இதோடைய பூ, இது கேடக்ஸு, அதுக்கப்புறம் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸுங்க. ஏன்னா நம்ம வந்து ரோஜா செடிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாப்புல, ரோஜா செடிகளுக்கு உரம் கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து இந்த செடிக்கு அந்த அளவுக்கு நம்ம கேர் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் இதோடைய அழகே தனி தான், தனி ஒரு இதுதான். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நம்ம வந்து செடி வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த அடினியத்தை தாராளமாக வளர்க்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து மெயினே வெயில் தாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த செடிக்கு வந்து இந்த அளவு போட்டால் போதும். இப்போ ஃபஸ்ட்டுங்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் நான் போட்டுட்ருக்கிறேன். வேறு விட்டு கொஞ்சம் தள்ளியே போட்டுப்போம். இப்போ இதே போல் எல்லா செடிகளுக்குமே நம்ம போட்டுட்டு வருவோம். இந்தாங்க பாருங்க, இந்த செடிக்கு இதை விட கம்மியாகவே போடுவோம். இது வந்து கேடக்ஸு கம்மியாக சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப அழகாக இதோடைய பூவே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, போட்டு விட்டு மண்ணையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இதுக்கு தண்ணி கொடுக்கலாம். நம்ம வந்து ரோஜா செடிக்கு மட்டும் காலையில் ஒரு ட்ரிப்பு தண்ணி ஊற்றணும், நைட்டு சாயந்தரம் ஒரு ட்ரிப்பு, இடையில வந்து வெயில் தாங்க முடியாதுங்கிறனால இடையில ஒரு ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாலே போதும். இந்த எனக்கு இதை மெயினாக நான் சொல்லணுங்க, இந்த செடி எனக்கு இது வேர் ஊண்டி பிடிச்சி இருக்குது வர்றவங்களாட்டியும் நான் பட்ட பாடு இருக்குது. அப்பா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த கல்லுகள்லாம் எடுத்து அணைச்சி வச்சு, ஏன்னா நான் அணைச்சி வச்சுட்டு போவேன். காலையில் வந்து பார்த்தாக்கா இந்த செடி அப்படியே கவுந்து போய் கிடக்கும். வேர் ஊண்டி அது நிலச்சி நிற்கிறதுக்குள்ளாட்டி நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். நான் அவ்வளோ இது இப்போ வந்து ஒரு அளவு வழியாக வேரெல்லாம் ஊண்டி நல்லா வந்துருச்சு. பாருங்க, நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு தண்ணி ஊற்றினாலே போதுங்க. நம்ம வந்து நிறைய தண்ணி இதுக்கு வந்து இதோடைய எதிரியே வந்து இது அதிகமான தண்ணீர் தான். ரோஜா செடிக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்குறோமோ அதை விட இதை ரொம்ப கம்மியான முறையில் இதுக்கு தண்ணி விடணும். ஏன்னா நம்ம ரொம்பவும் தண்ணியை விட்டோம்னாக்கா அது கேடக்ஸ் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிடும். அப்புறம் நம்ம செடிகளை இழந்துட வேண்டியதுதான். பாருங்கள், இன்னும் விதைகள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் அது வந்து நான் இன்னும் போட ஆரம்பிக்கிற விதையெல்லாம் வந்து இன்னும் போடலை. விதைகள்லாம் போட்டு வாங்கணும். அது விதையிலேருந்து வளர்க்க ஆரம்பிக்கிற விதை வாங்கி மலரும் பூமியை காட்டாத அவங்க அந்த அம்மாட்ட தான் வாங்கியிருக்கிறேன். இன்னும் அதுக்கு வந்து இன்னும் எனக்கு டைம் இல்லை, பல வேலைகள் பல பிரச்சனைகள்ங்கிறதுனால அந்த விதைகளுக்கு இன்னும் மெனக்கெடலை முளைக்க வைக்கிறதுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்பவும் நம்ம ரோஜா பூக்கள் பூத்துச்சுன்னா அதை பிடுங்கி தலையில் வைக்கலாம். அதுங்களாம் அதுங்க. ஆனால் வந்து இந்த பூ வந்து தலையில் வைக்க முடியாது. தலையில் வைக்கக்கூடிய இது வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தலையில் வச்சா. ஆனால் பிரச்சனை இல்லை, தலையிலையும் வைக்கலாம். நம்ம பிடுங்கி விருப்பப்பட்டவங்க தலையிலையும் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், அந்த பூவை பார்த்தீங்களா, இது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் அந்த பூ. இதை வந்து பிடுங்கி நம்ம தலையில் இப்படி கோர்த்து ரெண்டு ஒன்றா ரெண்டு பூ ஒன்றா சேர்த்து வேண்டாலும் விருப்பப்பட்டவங்க தலையிலேயே வச்சுக்கலாம். ரோஜா செடி இது அளவுக்கு, இது ரோஜா பூ அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து ரொம்ப மெயின் இதாக உள்ளவங்க ரொம்ப மெனக்கெடாமல் ரொம்ப பூக்கள் செடியெல்லாம் வளர்க்கணும், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ரொம்ப அதுக்கு உரங்கள் கொடுத்து ரொம்ப பாதுகாப்பு பண்ணி இது கேர் எடுத்து பண்ணுறவர்கள் முடியாதவங்க இந்த அடினியத்தை தாராளமாக வளர்க்கலாம். ஏன்னா வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். நம்ம இந்த மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ரொம்ப மழை தண்ணி தேங்காமல் இதுங்காமல் பார்த்துக்கிடலாங்க. அந்த மழை நேரத்தில் மட்டும் நம்ம வந்து இதை ஏதாவது ஒரு இடத்துல எடுத்து மழை தண்ணி ரொம்ப தேங்காத அளவுக்கு எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை இந்த அடினியத்துக்கு. இப்போ எல்லா செடிகளுக்கும் நான் வந்து அந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேன். இதுக்கடுத்து தண்ணி நல்லா நிறைய ஊற்றிடுவேன். ஏன்னா அது இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கிறதுனால நம்ம மெயினாக தண்ணி நிறைய கொடுத்தே ஆகணும். ஏன்னா இப்போ தண்ணி எடுத்து கொடுத்துருவோம்.
இது வந்து நல்லாவே நல்லா நிறைய தண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இது வந்து உரங்கள் வந்து அது நல்லா கரையணும், சாரணும்ல, அதுக்காக நல்லாவே நம்ம தண்ணி கொடுத்துடலாம். இல்லாட்டி நான் வந்து இதில் கம்மியாக, ரொம்ப கம்மியாகத்தான் கொடுப்பேன் இதுக்கு தண்ணியெல்லாம். ஏன்னா இப்போ உரம் கொடுத்துருக்கிறதுனால நல்லாவே தண்ணி கொடுத்துர்லாங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்போ என்னுடைய செடி அத்தனைக்குமே நான் தண்ணி விட்டுட்டேங்க. எல்லா செடிகளுக்கும் தண்ணி விட்டுட்டேன். இதோடைய க்ரோத் இன்னும் 15 நாளில் எப்படி இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதை எல்லா செடிகளுக்குமே நல்லா தண்ணி விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டப்படாமல் லோ மெயின்டெனன்ஸில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் செடி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த அடினியம் செடி வாங்கி வளர்த்துக்கலாங்க. என்னுடைய அந்த பதிவு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.